என்னன்னு சொன்னால், நம்ம எந்த பூமியில் நம்ம வந்து பிறந்திருக்கோமோ அங்கே இருக்க பொருட்கள் நமக்கு வந்து மருத்துவ ரீதியாகவும் எல்லா விஷயமும் நமக்கு வந்து நல்ல விஷயத்தை தரும்.
சொல்லுங்கள் சார். எந்த எங்கே இருக்கோமோ முதல்ல நல்லா தரும். ஏன்னா இது வந்து
எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்றத விட, பாதாம் சாப்பிட்றத விட இங்கே இருக்க நிலக்கடலை பருப்பு சாப்பிட்டா உங்களுக்கு லாபம்.
ஆ கூட நல்லது.
அங்கே இருக்க ஆப்பிளுக்கு பதிலாக இங்கே இருக்க நீங்கள் அந்த பேர் என்னது, இந்த மரம் கொய்யாவை சாப்பிடுங்க, உங்களுக்கு எல்லா சத்தும் கிடைக்கும்.
கொய்யா கொய்யா கோவா கிடைக்கும்.
உங்களுக்கு சுகர் இதெல்லாம் வராமல் இருக்க இங்கே இருக்குது பார்த்தீங்களா பாகக்காயும் அதலக்காயும், அதை சாப்பிடுங்க, உங்களுக்கு எல்லா விதத்துலையும் உங்களுக்கு பலன் தரும்.
பழம் தரும்.
ஏன்னா இந்த மண்ணில் நம்ம எங்கே உற்பத்தி ஆகிருக்கோம், இங்கே கூட தான் அதுக்கான மருந்தும் இருக்கும்.
என்ன உற்பத்தி ஆகும்? கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். உண்மையை சொன்னீங்க சார்.
இது உண்மை, இதை வந்து மறக்க முடியாத உண்மை.
உண்மை. இது வந்து அப்பட்டமான மறுக்க முடியாத உண்மை.
திருப்பி இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், எந்த ஒரு பழத்துலையும் கொட்டை இல்லாமல் சாப்பிட்றத விட நிறைய விதைகள் இருக்கும் பார்த்தீங்களா, விதைகள், அந்த விதைகள் உள்ள கனிகளே நமக்கு நிறைய ஆரோக்கியத்தை தரும்.
ஆ அதை கடிச்சு சாப்பிடுங்க, நிறைய நிறைய தருன்றாங்க. ஆ ஆ
சி சி என்ன பேர், ஒரு விதையை சாப்பிட சொல்கிறாங்களே தண்ணியில் ஊற போட்டு,
ஆ சொல்லுவாங்க
சியா விதைகள்னு சொல்லுவாங்க.
சியா விதைகளா? சரி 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 சரிங்க.
ஒன்றும் தேவை கிடையாது. இங்கே நம்ம இதில் நீங்கள் எது அதிக இதாக இருக்குது அது வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் விதையெல்லாம் சாப்பிட்றீங்களே, அதை நீங்கள் தவிர்த்தாலே போதும்.
ஆ ஆமாம். சரி.
ஆனால் மக்களுக்கு வந்து தன்னுடைய வீட்டில் இருக்கிறத விட அடுத்த வீட்டில் இருக்க பொருள் தான் ஆசைப்படுவேன்.
மக்களுக்கு அதை தான் அடுத்தவங்க வீட்டில் இருக்கிறதா கரெக்டாக சொன்னீங்க சார். நீங்கள் 100% உண்மை. அது அது அது
அதே மாதிரி தான் நம்ம விளைநிலத்தில் விளையக்கூடிய அந்த பப்பாளி பழத்தை திங்க மாட்டேன், அவன் கொண்டு போய்ங்க வெளியே இருக்கிறது அவன் சாப்பிடுவான்.
திங்க மாட்டா. அதை என்ன எதனா சாப்பிட்றானுங்க.
ஓகேவா?
அதான் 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 சார்.
அதனால தான் இங்கே வந்து நம்ம முன்னேற முடியாமல் இருக்குது.
சரிங்க கரெக்ட். அதே மாதிரி சார் நான்
இங்கே இருக்க விவசாயிகளுக்கு நீங்கள் எவ்வளோ ஊக்கம் முடியுமோ அவ்வளோ ஊக்கம் கொடுங்க, நல்லா முன்னேற்றம்.
கொடுங்க. அதே மாதிரி இன்னொரு காப்பாற்று.
இங்கே இருக்க பயிர் தான் நம்மளை காப்பாற்றும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம்
இங்கே இருக்க சூரியகாந்தியில் விளையிற அந்த எண்ணெயை நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. அதை சொல்லுங்க சார்.
இங்கே இருக்க அந்த வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய எண்ணெயை சாப்பிடுங்க, போதும்.
நிலக்கடலை நிலக்கடலை என்ன சாப்பிடுங்க? எல்லாம் இது பண்ணுங்க.
ஏன் கார்பரேட்டுக்கார எதுலையோ கலந்தார ஏதோ ஒரு எண்ணெயை சாப்பிட்றீங்களே, கொழுப்பு கிழுப்புன்னு ஒரு வியாதியும் வராது.
இங்கேருந்து கொழுப்பு எவனோ ஒருத்தன் சன்ஃப்ளவர் ஆயில் எங்கேருந்தோ போடுறேன்.
இங்கே இருக்க எண்ணெய் சாப்பிடுங்க.
அது ஏன் இங்கே நீ ஏன் இங்கே
விளையிறது இங்கே, ஆனால் ஆயில் எங்கேயோ இருந்து வருமா? அது எப்படி?
அதுவும் அந்த ஸ்டேட் அந்த கண்ட்ரிலேருந்து வருது. அந்த ஸ்டேட்லேருந்து வந்தால் கூட வருது. அது
இங்கே விளையக்கிற கிராம்பை நாங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் இங்கே இருக்கிற என்னென்ன மசாலா பொருட்கள் இங்கே இருக்கிறத எடுத்துக்கோங்க. மஞ்சள் கிஞ்சள் எல்லாம் இங்கே விளையிறது, எல்லாம் நல்லது.
எடுத்துக்க இங்கே விளையுது.
நீங்கள் பாக்கெட் போட்டு இது பண்ணுறதை விட உங்கள் வீட்டிலே அதை நீங்கள் தயாரிங்க, எவ்வளோ சிறப்பு.
ஆ சார்.
ஆனால் வந்து ஒரு விளம்பரத்துக்காக தான் டார்கன் புருட்டு, அந்த புருட்டு, இந்த புருட்டு.
ஏன்னா இன்னைக்கு நம்ம விளம்பரம் இல்லை சார், விளம்பரம் மூலமாக தான் நம்ம டிவி தானே முக்கால்வாசி 75 வாழ்நாள்
நம்முடைய அதாவது உழைப்பை விட அதிகமாக நம்ம எதில் பொழுதுபோக்குறோம்?
டிவியில் தான் பார்க்குறோம்.
ஒரு டிவி, ஒரு சினிமா, ஒரு யூடியூப்பு, சமூக வலைத்தளங்கள், இதில் தான் நம்ம வந்து அதிகமாக இது பண்ணுறோம்.
ஆமாம், சினிமா இல்லைன்னா மொபைலு. ஆமாம். வலைதளங்க. பொழுத போக்குற டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். கரெக்டு தான் அதில்.
நீங்கள் நல்லா சிந்தித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உயிரினமும் எதுலேருந்து பிறக்குது?
ஓகே சார்.
ஒரு விதை, ஒரு கரு, ஒரு முட்டை.
ஆமாம் சார். ஆமாம், முட்டை. ஆ ஆ
அதைத்தான் வந்து இன்னொன்று வந்து கேட்கும்.
கேட்கும். அது கரெக்டாக.
நீங்கள் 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 என்ன பண்ணீங்க, ஒரு விதையிலேருந்து எத்தனை விதைகள் இதில் வந்து உற்பத்தி ஆகுது.
ம் ம் அதான் அதான்
அது மாதிரி தான் மனுஷனும். நீங்கள் அதே மாதிரி விதைகளை தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
அதான் சொல்லுங்க.
நம்ம இடத்துல விளையக்கூடிய அந்த விதைகளை எடுத்துக்கோங்க. நம்ம ஊரில் விளையக்கூடிய அந்த நெல் வகைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க.
அதான் சரி. சரி, எடுத்து சாப்பிடுங்க. எப்படி இருந்துச்சு
நீங்கள் பாசுமதி ரைஸ் நீங்கள் ஜம்முல இருந்து எதுக்கு சாப்பிட்ற?
சாப்பிட்றேன்?
நீ இங்கே இருக்க மட்டன் வாங்கி சாப்பிடு, உனக்கு ஒரு சுகர் வராது, ஒரு மயிர் வராது.
இங்கே சாப்பிடு, இங்கே சாப்பிடு, மட்டன் சாப்பிடு, வராது. கரெக்டாக சொன்னீங்க. ஒன்றுமே வராது.
ஆனால் இவங்க நம்ம ஆளுங்க நம்ம செய்ய மாட்டோம்.
அதை செய்ய மாட்டோம்ன்றதில்ல, நம்ம செய்ய விட மாட்டாங்க. முதல்ல செய்ய மாட்டாங்கன்ற ரெண்டாவது செய்ய விட மாட்டாங்க.
அதான் கார்பரேட்.
கார்பரேட் நம்மளை உள்ள விட மாட்டல.
விட மாட்டாங்க. அதுவும் நல்லா நீங்கள் கருத்து. செய்ய மாட்டேங்கிறத விட செய்ய விட மாட்டாங்க.
செய்ய விட மாட்டாங்க. ஆமாம்,
நம்முடைய வந்து அந்த ஆதிக்கத்தை வந்து அவங்க வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடுறாங்க.
ஒன்றும் இல்லை சார். இந்த இருக்கு பல்லு விளக்குறதுக்கு இந்த குச்சியை கொஞ்சம் டெய்லி விளக்க சொல்லுங்க. வேப்பங்குச்சி கொஞ்சம் யாராவது விளக்க சொல்லுங்க பாப்பா.
வேப்பங்குச்சி எவனுக்கா பல்லு வலி வருமா?
வருமா? எப்படி வரும்னு சொல்லுங்க பாப்பா.
நம்ம ஏதோ ஒரு நாட்டில் எங்கேயோ இருக்க கார்பரேட்டுக்காரன் தரக்கூடிய கோல்கட்டையும் க்ளோசப்பையும் விலைக்கு போட்டு தெருவுக்கு 4 டென்டல் ஆஸ்பத்திரி.
எவ்வளோ ஒருத்தர் கார்பரேட்காரன் கோல்கேட்டு க்ளோஸ் விளக்கிட்டா அப்படின்னு எனக்கு பல்லு வலி வருது அப்படின்னா எப்படி வரும்?
எங்கள் தெருவில் 2 ஆஸ்பத்திரி இருக்குது.
தேவையாது. நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீ இந்த விளக்கி பாரு, நீ வா, அப்புறம் எனக்கு ஆளும் மேலும் பல்லு கொடுத்து எனக்கு சொல்லிட்டு போனாங்க.
தெருவுக்கு 2 டென்டல் ஆஸ்பத்திரி. சொன்னானே, அதை நம்ம கேட்கல.
அதை நீ விளக்கு கேட்கணும்ல.
நம்ம கேட்கலைங்கிறத விட நம்ம மேலே திணிக்கப்படுது. அதை நம்ம அறியாமையினால் நம்ம அதை உள்ளே வாங்கிறோம்.
இல்லை சார், அறியாம ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாது சார். உங்களுக்கு தெரியாது கிடையாது. ஒரு நம்மளோட மைண்ட் என்னன்னா, எதை கேட்டுக்கிட்டே இருக்கோ அதுக்கு அடாப்ட் ஆயிரும்.
மடங்கு அடிச்சிடறாங்க.
அது அதான் உண்மை.
அதான் அதான் தொடர்ந்து நம்ம அவனை பார்க்குறோம், உன்னை பார்க்குறோம், அதை ஆசைப்படுறோம், அது மேலே இது பண்ணுறோம்.
அது அதை ஆசைப்படுறோம். அது அதே டிவியில் பார்த்தா எப்போ பார்த்தாலும் இதில் வந்து இப்போ உப்பு இருக்குது, அது நல்லாயிருக்கும், பல்லு இதாக இருக்கும், அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அவேர்னஸ் பண்ணுறாங்க.
ம்
அப்போ நம்ம அதுக்கு தான் போகுது. சீவக்காய் பார்த்தீங்கன்னா இந்த சீவக்காய் தான் வேணும் அப்படின்றாங்க, கார்த்திகா சீவக்காய் தான் வேணுன்றாங்க.
ம் வேணும்.
ஏன் இங்கே இருக்கக்கூடிய இங்கே தர்றாரு சார்.
ஏய், இந்த ஈகத்தாண்டா அரைச்சி என்னத்தையோ தடவி உனக்கு தரப்போகிறாங்க.
அந்த நீங்கள் உங்களுக்கு தெரியாது கிடையாது. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கம்மாயில் இருக்கக்கூடிய களிமண் எடுத்து தலையில் நடந்தவாங்க.
ம்.
அன்னைக்கு யாருக்காவது பொடுகு வந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், பேன் இருந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், அவ்வளோ பேனுங்களா?
அதே மாதிரி இங்கேருந்து தான் ஒவ்வொரு பொருட்களும், நான் என்ன சொல்கிறேன், இந்த களை செடிகளாக வளர்ந்து கிடக்கு பார்த்தீங்களா, இதுவுமே மருத்துவ செடிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் சார்,
நம்ம இந்த இதில் தானாக வளருதுல, இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வரக்கூடிய சளியிலேருந்து என்னென்ன வியாதி இருக்கோ வருதுல, இதை பூரா யாரோ ஒருத்தங்க பிடுங்கி அதை காய வச்சு ஒரு ஒரு பெருசாக பண்டலாக கட்டி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க.
ஆமாம் ஆமாம் சார். ம்
வெளிநாட்டுக்காரன் அதில் மருந்து தயாரிச்சு அந்த மருந்தை இம்புட்டு பாட்டிலில் போட்டு நமக்கு விற்கிறேன்.
நமக்கு ரேட்டு எவ்வளோ ரேட்டில் விற்கிறான் வச்சுக்கோ. இந்த இருக்கு குப்பை சொல்லிட்டு குப்பை மணி மேனிக்கு அவ்வளவு நல்லது அது.
<laughs> அதான் சொல்கிறேன், இவன் வந்து ஒரு டன்னேவும் இவ்வளவு தான் விற்பான்.
இதை வந்து அது பொறுத்த விற்பான் காய வச்சுக்க.
அதை காய வச்சு அவன் இம்புட்டு 50 மில்லிகிராமா எம்எல்ன்னு சொல்லி விற்கிறான்ல, அது என்ன விலைக்கு விற்கிறான்?
அதை சொல்லுங்க. 80 கிராம்ஸ் விற்கிறாங்க, விற்கிறாங்க.
ஏன்னா அதை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் நம்மகிட்ட இல்லை.
இல்லை இல்லை,
ஆனால் அதை மொத்தமாக இங்கே நம்ம அனுப்பி நம்மகிட்ட தான் வாங்கி சம்பாதிக்கிறான்.
நான் வாங்கிக்கிறோம். அதை தான் சார் உண்மை நடக்குது. இப்போ எல்லாமே அப்படி தான் நடக்குது அது. ஆ ஆ சரி சார், ஓகே, நன்றி சார், நன்றி சார்.
ம். சரி சார், நன்றி. உங்கள்கிட்ட உரையாடினது சிறப்பாக இருந்துச்சு.
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் வந்து ஒரு யூடியூபர்.
எப்படி போகிறோம்? ஓகே, நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
ம்.